தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மாளிகைக்கு வரவிருக்கும் சவுதி கிரவுன் பிரின்ஸ் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு வரவேற்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்த வாரம் வெள்ளை மாளிகைக்கு வரவுள்ள சவுதி அரேபியாவின் கிரவுன் பிரின்ஸ் முகமது பின் சல்மானின் பயணம் ஒரு சாதாரண அதிகாரப்பூர்வ சந்திப்பை விட சிறப்பு மரியாதை கொண்ட நிகழ்வாக இருக்கும் என்று அறிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ரம்ப் கூறுகையில், இது சவுதி அரேபியாவையும் கிரவுன் பிரின்ஸையும் கௌரவிக்கும் தருணம் என்று கூறினார். இந்த பயணம் ஒர்க்கிங் விசிட் என்று அதிகாரப்பூர்வமாக குறிப்பிட்டிருந்தாலும் இது ஒரு ஸ்டேட் விசிட் அளவிலான அரங்கேற்ற வரவேற்பு ஏற்பாடுகளுடன் இருக்கும் என்று அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இதில் அமெரிக்கா, சவுதி அரேபியா இடையே பல பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் கல்ஃப் நாடுகளுடன் உறவை வலுப்படுத்துவது ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்கால கொள்கையின் முக்கிய ஒன்றாக தொடர்கிறது. அவரது முதல் பெரிய சர்வதேச பயணம் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் கத்தார் நாடுகளுக்கே இருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி மூன்று காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஐந்து ரூபாய் முப்பத்தைந்து காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் நானூற்று எழுபத்தைந்து ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து எண்ணூறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூறு ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் தொன்னூற்று நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.